எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கார்த்திகேயன். ஒரு நாளைக்கு நூற்றி எண்பது லிட்டர் ரத்தத்தை சுழற்சி முறையில் சுத்திகரிப்பு செய்யக்கூடிய நம்ம சிறுநீரகங்கள் ஆரோக்கியமாக வேலை செய்யணும் அப்படின்னா அதுக்கு சில முக்கியமான டிப்ஸு, என்னென்ன விஷயங்களை சாப்பிடலாம், என்னென்ன தமிழ் மருந்துகள் இருக்குது, என்னென்ன எக்ஸசைஸ்கள் இருக்குது போன்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அதற்காக தான் இந்த வீடியோ. ஒரு ஒன்பது டாப்பிக்கில் இதை நான் கவர் பண்ணியிருக்கேன். ரொம்ப எளிமையாகவும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்ற வகையிலும் இது இருக்கும். என்னன்னா நிறைய பேர் நம்ம சிறுநீரகத்தோட ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறாங்கங்க. நிறைய டைம் இந்த பவுடராக வாங்கி நிறைய விஷயங்களை சாப்பிட்டு நிறைய கிட்னி early stage, late ஸ்டேஜ்னு kidney failure பேஷண்ட்ஸை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. அதனால தான் முதல்ல ஒரு வார்னிங் மட்டும் கொடுத்துட்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் உணவுகள் நாம் சொல்லக்கூடிய சித்தா ஆயுர்வேத முறையாக இருந்தாலும் அதில் வந்து உணவுகள் கீரைகளோ ஸ்பெசிஃபிக்கான மூலிகைகளோ இதை வந்து நம்ம பவுடர் ஃபார்மில் இல்லாமல் அதோட ஒரிஜினல் ஃபார்மில் உணவில் சேர்ப்பதன் மூலமாக நம்ம சிறுநீரகத்தோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம், பாதுகாக்க முயற்சி செய்யலாம். ஆனால் நிறைய டைம் வந்து இந்த கலப்படங்களோ ஏதோ ஒரு காரணங்களால் பவுடராக எடுத்துக்கும் போது நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு. இப்போ மூக்கிரட்டை அப்படின்னு சொல்லிட்டு அதை பொடி வாங்கி சாப்பிட்றேன்னு இவங்களா வாங்கி சாப்பிட்டு சிறுநீரகம் சீக்கிரம் டேமேஜ் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் நிறைய பேர் நான் பார்த்தேன். ஆனால் நான் மூக்கிரட்டை குறித்து பேசியிருக்கேன். ஆனால் அதை பொடியாக சாப்பிடுங்க அப்படின்னு நான் சொன்னதே கிடையாது. உணவாக சாப்பிடுங்க, கீரையாக சாப்பிடுங்க, வாய்ப்பு கிடைக்கும் போது சாப்பிடுங்க, இதை தான் நம்ம சொல்றது. வாங்க இப்போ நேரடியாக சிறுநீரகத்தோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய டிப்ஸுக்குள்ளே போயிடுவோம். நம்பர் ஒன் டிப்பு, என்றைக்குமே சிறுநீரகம் பொறுத்த வரைக்கும் அது ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவை கரெக்டான பிளட் வால்யூம் இருக்கணும் இல்லையா? அந்த வால்யூம் குறைஞ்சாலே வந்து அது சிறுநீரகத்துக்கு நல்லது கிடையாது. அதாவது நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரோட அளவுகள் அப்படிங்கிறது ரொம்ப எசென்ஷியல். இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்? சிறுநீரோட கலர் என்ன கலரில் போகுதுன்னு பாருங்க. நீங்கள் அடர் மஞ்சள் நிறத்தில் போகுது அப்படின்னாலே உங்களுக்கு தண்ணீர் பத்தலை அப்படின்னு அர்த்தம், டீஹைட்ரேஷனில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால தண்ணீரோட அளவுகள் என்றைக்குமே கரெக்டாக இருக்கணும், நீங்கள் குடிக்கிற தண்ணீரோட அளவுகள். ஏன்னா இன்னைக்கு நம்ம டெம்பரேச்சர், சூடு, கிளைமேட்டை பொறுத்து நம்ம தண்ணீர் குடிக்கிறது. நார்மலாக எட்டு கிளாஸ் அப்படின்னு சொல்றதெல்லாம் தமிழ்நாட்டுக்கெல்லாம் வேலைக்காகாது, கண்டிப்பாக அதற்கு மேலே தேவைப்படும். அதனால வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய நார்மல் ஸ்ட்ரா கலர்டு யூரின்னு சொல்லுவோம். இந்த நிறம் தான் சரியான நிறம். இதற்கு டார்க்காக அடர்த்தியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தண்ணீர் குறைவாக குடிக்கிறீங்கன்னு அர்த்தம். அது சரி பண்ண பாருங்க. சில நாட்கள் நான்வெஜ் சாப்பிட்றீங்க, இந்த மாதிரி புரதம் அதிகமாக சாப்பிட்றீங்க, சில நாட்களில் அந்த மாதிரி மஞ்சள் நிறம் வரலாம், அது நார்மல். ஆனால் தொடர்ந்து கலர் ரொம்ப அடர்த்தியாக இருக்குது, டெய்லி அதை தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா that means உங்கள் சிறுநீரகத்தை நீங்கள் டேமேஜ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். சரி செஞ்சுக்கோங்க. இரண்டாவது, என்னென்ன உணவுகள் நம்ம சிறுநீரகத்துக்கு நல்லது? கீரைகள், முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, பீட்ரூட், அன்னாசி பழம், முள்ளங்கி, கொத்தமல்லி. குறிப்பாக சிறுநீரக கல் ஏற்படாமல் தடுக்கிறதுல முள்ளங்கிக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. நீர் காய்கறி, சாதாரணமாக நீங்கள் நினைக்கக்கூடிய சிப்ஸ் பாக்கெட்டில் கொடுங்க, ஒரு பாக்கெட் சிப்ஸில் வந்து ஐநூறு மில்லிகிராம் சோடியம் இருக்குங்க. உப்பு சத்துக்கு one of the thing sodium, sodium chloride. அதனால் உப்பு குறைவாக இந்த மாதிரி காய்கறிகள் சேர்த்துக்கணும். இன்னும் நிறைய தமிழ் காய்கறிகள் உணவுகள் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மூணாவது டிப்பு, நம்ம ரத்த அழுத்த அளவுகள் எப்பவும் கண்ட்ரோலில் இருக்கணும். அந்த பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோலில் இருந்தால் தான் பிளட் சப்ளை, ரத்த ஓட்டம் அப்படிங்கிறது சிறுநீரகத்துக்கு சரியாக போய் ஃபில்ட்ரேஷன்லாம் நடக்குது. ரத்த அழுத்தம் அதிகமாகும்போது ரத்த நாளங்கள் ஸ்டிஃப் ஆகும்போது, அப்படி இறுக்கமான ரத்த நாளங்கள் சரியான அளவு ரத்தத்தை கிட்னிக்குள்ளே செலுத்தாது. இதனால் சிறுநீரகம் சீக்கிரம் பாதிப்படையும். அப்படிங்கிறதுனால நம்ம ரத்த அழுத்தத்தை எப்பவும் சீராக வச்சுக்கணும். ரத்த அழுத்தத்தை சீராக வச்சுக்க என்னென்ன டெக்னிக்ஸ் இருக்குன்னு நான் பல விஷயங்கள் பேசியிருக்கிறேன். சாதாரணமாக ஜம்பிங் ஜாக்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான பயிற்சி. ஆனால் அதை ஒரு நாளைக்கு முப்பது நிமிஷம் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நம்ம சிறுநீரகத்துக்கு நல்லது அப்படிங்கிறது ஆராய்ச்சிகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். எந்த அளவு நல்லது அப்படின்னா நாற்பது சதவீதம் கிட்னி டேமேஜ் ஆகிறத இது குறைக்குது இந்த எக்ஸசைஸ். நாலாவது டிப்ஸ் வந்து சுகர் கண்ட்ரோல் தாங்க. ஸ்வீட் வந்து பாய்சன். ஒரு can soft drink, இனிப்பு குளிர்பானங்களில் நூறு எம்எல்க்கு முப்பதுலேருந்து நாற்பது கிராம் இல்லை நூ முப்பதுலேருந்து நாற்பது எம்எல் வந்து சர்க்கரை தான். நூற்றுக்கு நாற்பதுனா நாற்பது பர்சன்ட். இப்போ எவ்வளவு சர்க்கரை பாருங்க. இந்த சர்க்கரை நேராக உங்கள் சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய அந்த சென்சிட்டிவான ரத்த நாளங்களை எல்லாம் போய் தாக்கும், டேமேஜ் பண்ணும், அரிக்கும். கிட்னி ஃபெயிலியர் ஈஸியாக சர்க்கரை நோயாளிகளில் எளிமையாக வந்துடுதுன்னா அதுக்கு ஒரே காரணம் மிக அதிகமான சர்க்கரை அளவுகள் ரத்தத்தில் இருக்கிறது. முடிஞ்ச அளவு சர்க்கரையை சின்ன வயசுல இருந்தே கட் பண்ண பாருங்க. டீ காஃபி கூட சர்க்கரை இல்லாமல் குடிச்சு பழகுங்க. நீண்ட கால ஆரோக்கியத்துக்கு இது ரொம்ப எசென்ஷியலான ஒரு ஸ்டெப்பு. நேந்திர வாழைப்பழம், பேரிச்சம்பழம், இளநீர் இதெல்லாம் அப்பப்போ எப்பயாவது எடுத்துக்கோங்க, இயற்கையான விஷயங்களை. அஞ்சாவது முக்கியமான விஷயங்க, புகைப்பிடித்தல், மது ரெண்டுமே சிறுநீரகத்துக்கு மிகப்பெரிய எதிரி. ஆல்கஹால் உங்கள் உடம்புல இருந்துச்சுன்னா அது டீஹைட்ரேட் பண்ணும், நீரை இழுத்துரும். இதனால வந்து உங்களுக்கு சிறுநீரகத்துக்கு தேவையான ஃபில்ட்ரேஷன் கெப்பாசிட்டி போயிடும். சிறுநீரக பாதிப்பு ஏற்படக்கூடிய சான்ஸ் இருக்கிறவங்க கட்டாயம் இதை அவாய்ட் பண்ண பாருங்க, இவ்வளோ நாள் யூஸ் பண்ணீங்கன்னா கூட. ஆறாவது முக்கியமான டிப்புங்க, எந்த வலி இருந்தாலும் நம்ம உடனே வலி மாத்திரைகள் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, பெயின் கில்லர்ஸ், அதை அவாய்ட் பண்ணுங்க. வலியை தாங்க பாருங்க. சின்ன சின்ன வலிகள்லாம் எல்லாத்துக்கும் மாத்திரையை சாப்பிடாதீங்க. சிம்பிளாக ஒரு டேட்டா சொல்கிறேன். மாதத்துக்கு பத்து வலி மாத்திரைகள் சாப்பிட்டீங்க அப்படின்னா மாதத்துக்கு இருபத்தைந்து சதவீதம் உங்கள் கிட்னியோட செயல்திறன் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கிட்னி ஃபங்க்ஷன் குறையும். ஈவன் இயற்கையான முறையில் கூட வலியை குறைக்கலாங்க. இஞ்சி டீ வந்து வலியை குறைக்கும். சாதாரண தசை வலிகள் சொல்கிறேன். கோல்டு கம்ப்ரெஷன், வலி இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் வந்து ஐஸ் கட்டி ஒத்தட வைங்க, பத்து நிமிஷம் வைங்க, சூப்பராக கேட்கும். மசாஜிங் பண்ணி விடுங்க. கழுத்து வலிகள் இருக்கா, மசாஜிங் பண்ணி விடுங்க, குறையும். நல்லா தூங்குங்க, வலி குறையும். ஏழாவது டிப்புங்க, உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா தாமதிக்காமல் டெஸ்ட் பண்ணுங்க. முக்கியமாக மூணு விஷயங்களை டெஸ்ட் பண்ணுங்க. ரத்தத்தில் சீரம் கிரியாட்டினின் அப்படின்னு ஒன்று இருக்குது, யூரியா பிளட் யூரியான்னு ஒன்று இருக்குது, கூட சிறுநீரில் புரதம், யூரின்ல புரோட்டீன். இந்த மூன்று முக்கிய விஷயங்கள் இதை டெஸ்ட் பண்ணி இது நார்மலாக இருக்குது அப்படின்னா பயப்படாமல் நீங்கள் அடுத்த வேலைகளை செய்யலாம். அதில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா மட்டும் கண்டிப்பாக அதுக்குரிய தனி கவனம் கொடுக்கணும். ஒருவேளை ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அறிகுறிகள் யோசிச்சு பாருங்க. ஏதாவது நுரை நுரையா சிறுநீர் போகுதா, கால்களில் கணுக்கால் பகுதியில் வீக்கம் ஏதாவது இருக்கா, ரெண்டு கால்லையும் ரொம்ப சோர்வாக உணர்றீங்க, பசி எடுக்கல அப்படின்னா இதெல்லாம் வந்து கிட்னியோட சம்மந்தப்பட்ட விஷயமாகவும் இருக்கலாங்கிறதுனால இந்த டெஸ்ட்டு, இந்த அறிகுறிகள் பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க எப்போவுமே. எட்டாவது டிப்ஸுங்க, உங்களோட வெயிட்டு தாங்க. அதாவது வெயிட் அப்படிங்கிறது இப்போ பாடி மாஸ் இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்குது, பிஎம்ஐன்னு சொல்லுவோம். இது நீங்கள் ஈஸியாக எளிமையாக கணக்கீடு பண்ணலாம். உங்களோட உயரம் எவ்வளவு, உங்களோட எடை எவ்வளவு அப்படிங்கிறத வச்சு அதை வச்சு பிஎம்ஐயை கணக்கீடு பண்ண முடியும். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட உயரம் எடையை கொடுத்தா கூட நம்ம உங்கள் பிஎம்ஐ என்னன்னு ரிப்ளை பண்ண முடியும் கொஞ்சம் லேட்டாக. இந்த பிஎம்ஐ இருபத்தி ஐந்துக்கு மேலே இருக்குது அப்படின்னாலே கிட்னி டேமேஜ் ரிஸ்க் அதிகம். அதனால் பிஎம்ஐ இருபத்தி அஞ்சுக்கு குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. சிம்பிளான விஷயங்கள், பத்து ஸ்குவாட் செய்யுங்க. ஸ்குவாட் எப்படி பண்ணும், சேர் சப்போர்ட்டட் ஸ்குவாட் இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஸ்குவாட்டிங் பண்ணலாம். பத்து வால் புஷ்அப் பண்ணலாம். பிளாங்க் அப்படின்னு சொல்லக்கூடியது படுத்துக்கிட்டே நீங்கள் பண்ணலாம். முப்பது செகண்ட் பிளாங்க் பண்ணி உங்கள் வயிற்றை டைட்டாக ஹோல்டு பண்ணிங்கன்னா பிளாங்க். டெய்லி இதை செஞ்சோம் அப்படின்னா மூணு மாசத்துல அஞ்சு கிலோ வரைக்கும் எடை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மூன்று எக்ஸசைஸ் மட்டும் செஞ்சீங்கன்னா. செய்வீங்களாங்க? செய்வீர்களா?
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அடுத்து ஒன்பதாவது டிப்புங்க, ஸ்லீப். நல்ல தூக்கம். இரவு பதினொன்று டு காலை ஆறு மணி வரை தூக்கம் அப்படிங்கிறது உங்க சிறுநீரகம் வந்து ரிப்பேர் மோடில் சரி செய்யக்கூடிய மோடில் இயங்குறதுக்கு சமம். இது வரைக்கும் நம்ம பேசுனதுல நார்மலாக இருக்கக்கூடிய கிட்னி ஈவன் மைல்டு டேமேஜ் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆறு மாதத்தில் ரெக்கவரி கிடைக்கும். நிறைய நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்க முடியும். இதை தவிர நான் சொன்னேன் இல்லையா, வேறு சில விஷயங்கள் தமிழ் காய்கறிகளில் இருக்குன்னு. சுரக்காய் ஜூஸ், சுரைக்காய் நல்ல டயூரிட்டிக்கு, யூரின் அதிகமாக போகும், டாக்ஸின்ஸ் ஃப்ளஷ் அவுட் ஆகும். வெண்பூசணி ஜூஸ் இதுவுமே ஒரு நல்ல கூலண்ட்டு. நீங்களே ப்ரிப்பேர் பண்ணுங்க வீட்டில். பீர்க்கங்காய் வாரத்துக்கு ரெண்டு முறை பீர்க்கங்காய் பொரியல் சாப்பிட்லாம். வாழைத்தண்டு ஜூஸ் கிடைக்கும் போது வாங்கி செய்யுங்க. பொட்டாசியம் அளவுகளை பேலன்ஸ் பண்ண உதவிகரமாக இருக்கக்கூடியது இந்த வாழைத்தண்டு ஜூஸ். கிட்னிக்கு ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை, அரைக்கீரை, பசலைக்கீரை சேர்த்துக்கங்க. வெண்டைக்காய் வாரத்துக்கு மூன்று வாட்டி வெண்டைக்காய் சேர்த்துக்கங்க. கிட்னியோட இன்ஃப்ளமேஷன் வீக்கத்தை குறைக்கக்கூடியது வெண்டைக்காய். தமிழ் பழங்கள் பொறுத்த வரைக்கும் நாவல் பழம், நெல்லிக்காய், கொய்யா பழம், வாழைப்பழத்தில் ரஸ்தாளி, கற்பூரவல்லி, பப்பாளி பழம், தர்பூசணி சாப்பிடுங்க. எலுமிச்சை சேர்த்துக்கங்க. அப்புறம் மூலிகை மருத்துவம் பற்றி பேசுகிறேன்னு, கீழா நெல்லி பவுடர் கிடையாது, உணவு முறையில் நீங்கள் சேர்த்துக்கலாம். பூனைக்காளி விதைகள் குறித்து நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. இது வந்து அன்லஸ் ஒரு ஸ்பெஷலிஸ்ட், இந்த தமிழ் மருத்துவ ஸ்பெஷலிஸ்ட், சித்த மருத்துவர் ஸ்பெஷலிஸ்டோட கன்சல்டேஷனோட சாப்பிடலாம். நீங்களா எதையுமே சாப்பிடக்கூடாது. நெறிஞ்சு முள்ளும் அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக நீங்களா ட்ரை பண்ண முடியாது. ஆயுர்வேதாவில் சில ஹெர்ப்ஸ் இருக்கு. புனர்நாவா, கோக்ஷுரா, வருணா, ஈவன் சந்தனம் கூட சிறுநீரகத்துக்கு நல்லது. இது எப்படிங்கிறதுலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் சிறுநீரகத்தோட மருத்துவம் பொறுத்த வரைக்கும் ஒரு காம்ப்ரிஹென்சிவ் கவரேஜ் வேணுங்கிறதுக்காக இத்தனை விஷயத்தையும் நான் இன்க்ளூட் பண்ணி இங்கே பேசியிருக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உபயோகமான ஒரு வீடியோவாக இருக்கும் சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு. அதனால் இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் டாக்டர் கார்த்திகேயன் தொடர்ந்து Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.